ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா இறால் முட்டை பொடி மாஸ். அது செய்ய தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். எண்ணெய், பட்டை, லவங்கம், சோம்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு தேவையான அளவு, பச்சை மிளகாய், வெங்காயம், 2 முட்டை, இறால் 100 கிராம். இப்போது வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம். நன்றாக முட்டை பொடி மாசுன்றதால் நல்லா பொடியாக நறுக்கிக்கணும். வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் பொடியாக நறுக்கிக்கலாம். இப்போ வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 பட்டை லவங்கம் போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பொடியை நறுக்கி வச்ச வெங்காயம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட். நம்ம 100 கிராம் செய்கிறோம், அதனால் கொஞ்சம் கொஞ்சம் தான் போடுறோம். கொஞ்சம் அதிகமாக செய்யணுன்னா கொஞ்சம் அளவுங்களை கொஞ்சம் கூட்டிக்கலாம். இறா போட்டுக்கலாம். நல்லா கிளறி விடலாம். இதுக்கு தண்ணி மட்டும் சேர்க்கவே வேண்டாம். ஏன்னா இறால்லையே தண்ணி இருக்கிறதால தண்ணி ரொம்ப சேர்க்கக்கூடாது, தண்ணியே சேர்க்கக்கூடாது, அதுவே தண்ணி விட்டுடும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம் தேவையான அளவு. மஞ்சத்தூள், நல்லா அடி பிடிக்காமல் கிளறி விடணும். ஒரு 10 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வைக்கலாம். அதுக்குள்ளே என் பையன் மீன் கேட்டான் வறுத்து. அதனால் ஒரு தோசைக்கல்லை வச்சு அந்த 4 மசாலா போட்டு வச்சேன். மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள்லாம் போட்டு அப்படியே அதையும் கொஞ்சம் வறுத்துடலாம். சுற்றி எண்ணெய் விட்டுக்கிட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாம். இது கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். அதுவே தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். நல்லா கிளறி விட்டுக்கலாம். மீனை திருப்பி போட்டுக்கலாம். மீன் நல்லா செவந்து வந்துருச்சு. அதுக்குள்ளே இந்த இறாவும் ரெடி ஆயிடுச்சு. முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
கொஞ்சம் அடி பிடிக்க தான் செய்யும், கொஞ்சம் நல்லா கலரி விட்டுக்கலாம். முட்டை பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு இறக்கிட வேண்டியது தான். கொத்தமல்லி கொஞ்சம் தூவி விட்டுடலாம். மீனும் நல்லா வறுபட்டுடுச்சு, அதுவும் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இறால் முட்டை பொடிமாஸ் ரெடி ஆயிடுச்சு. வறுத்த மீனும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.